Hello everyone. So வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தீபாவளி ஒரு 2 நாளாக நமக்கு வரப்போகுது. ஸோ அதனால் 2 நாள் முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ப்ளஸ் தீபாவளி அன்றைக்கி என்ன பண்ணுறோம், அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வீடியோவுக்கு வரதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக்கும் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே எல்லா வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா ஆஃபீஸில் வந்து ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க. மோஸ்ட்லி மைசூர் பாக் தான் இருக்கும். ஸோ இந்த வாட்டியும் அதே தான் கொடுத்துருக்காங்க. சொல்லவா வேணும், டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. டேஸ்ட் எல்லாம் நல்ல ஒரு அரோமாவோட, கீயோட அரோமா தான். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் வந்தாலே எங்களோட ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா அதை திறந்து பார்க்குறது தான். அதில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் இருக்குல்ல, அது வந்து நம்ம அதை பார்த்தாலே வந்து நமக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கும்போதே. அதனால் முதல்ல அதெல்லாம் டேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டிலே வந்து பலகாரம் பண்ணது அதிரசம். இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம், மாவு வாங்கி தான் பண்ணோம். இதுவும் நல்ல சூப்பராகவே வந்துச்சு இந்த வருஷம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாமே வந்து அம்மா தான் பண்ணுறாங்க, சரியா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முறுக்கு. இதுவுமே சொல்லணும்னு அவசியம் இல்லை, இதுவுமே வீட்லேயே அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. அண்ட் அப்பா வந்து ஊர்லேருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தான் இது. எல்லா வருஷமுமே வந்து இந்த மதுரையில் இருக்கிற பிரேம விலாஸில் போய் பால் ஹல்வா வாங்காமல் எங்களோட தீபாவளி நிறைவேறாது. பட் இந்த வாட்டி வந்து மிஸ் ஆயிடுச்சு. நான் அவ்வளோ கூட்டம் போல் கிடைக்கவே இல்லை பால் ஹல்வா. லைட்டிங்ஸ் மருதாணிலாம் வச்சு நாங்கள் தீபாவளிக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டோம். காலையில் 6 மணிக்கெலாம் நாங்கள் எந்திரிச்சிட்டோம். ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தோம், மழை பெய்யுமா, வெயில் அடிக்குமா, வெயில் அடிக்குமா, மழை பெய்யுமான்னு. ஏன்னா வந்து இந்த ஒரு வாரமாகவே நல்ல மழை. ஸோ காலையிலே எந்திரிச்சு நம்ம கோலமும் போட்டாச்சு. இது வந்து தர்ஷினி பண்ண கோலம் தான். ஸோ அதனால தான் பூனை வந்து கண்டுக்காமல் போகுது. ஏன்னா எஸ் நல்லா தான் இருந்துச்சு கோலம். ஸோ அதனால் ஹாப்பி தீபாவளின்னு நம்ம வந்து வாசலில் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெடியாக இருக்காங்க. நாங்கள் ரெடி ஆகிக்கிட்டே இருக்கோம். அண்ட் பாருங்கள், சூரிய வெளிச்சம் உள்ளே வந்தோடனே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இந்த ஒரு வாரமாக நல்ல மழை, அதனால தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. அண்ட் நாங்கள் வெயிட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு போடுறதுக்கும் புது ட்ரெஸ் போடுறதுக்கும் தான். ஸோ அதனால் அதையும் நம்ம வந்து போட ஆரம்பிச்சாச்சு. இதுதான் என்னோடய புது ட்ரெஸ். நாங்கள் புது ட்ரெஸ் போட்டுட்டு நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வழக்கமாக நம்ம தீபாவளி ஆச்சுன்னா எங்கே போவோம் சாப்பிட்றதுக்காக? அட்லீஸ்ட் ஒன்ஸ் ஆச்சு நம்ம வந்து தீபாவளியில் டின்னரோ இல்லை நம்ம லஞ்சோ நம்ம வெளியில் போவோம். ஸோ இந்த வாட்டியும் நம்ம அதே தான் பண்ண போகிறோம். நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ இருக்காங்க, ஏன்னா பாக்கி எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க கூட நம்ம வந்து இப்போ வெளியில் போக போகிறோம். எங்கேன்னு நான் வந்து போகிற வழியில் நான் சொல்கிறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த ஹோட்டலுக்கு போக போகிறோம் லஞ்சுக்காக. ஸோ வெடிலாம் போட்டாச்சு. அண்ட் நைட்டு நான் காட்டுறேன், நான் வெடி போட்டதெல்லாம் நைட்டு காட்டுறேன். ஸோ வாங்க நம்ம போகும்போது நான் வந்து எங்கே போகிறேன்னு நான் சொல்கிறேன்.
ஸோ இந்த ஹோட்டலுக்கு தான் நம்ம இப்போ வந்து லஞ்சுக்காக போக போகிறோம். அண்ட் இந்த ஹோட்டல் பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்டன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேப்பூர் பீச்சுக்கு போகிற வழியில் இருக்குது. பேப்பூர் பீச்லேருந்து கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி இருக்குது இந்த ஹோட்டல். ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா வியூ நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அன்றைக்கின்னு பார்த்தா கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சிச்சு, அதனால் நம்ம வந்து தப்பிச்சோம். இல்லைன்னா மழையில் வந்து மாட்டியிருப்போம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து உட்காந்துருக்கோம். லைக் 2 ஃப்ளோர்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம டாப் ஃப்ளோரில் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணுறோம். நம்ம வந்துட்டோம், பட் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வரல. ஸோ அவங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். அண்ட் நான் சொன்ன மாதிரி வெயில் இப்போ அடிக்க தான் செய்யுது. ஆனால் நீங்கள் வந்து தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. ஏன்னா வந்து வெயில் அடிக்குதுன்னு சொல்லி வெயிலே அப்படியே இனிமே அடிக்கும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இனி வந்து மழை பெய்யும் கண்டிப்பாக. அதனால் இப்போ நம்ம என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மந்தி. அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும் மந்தி என்னென்னு. அண்ட் ஃபிஷ்ஷும் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். இது பேர் வந்து லைக் நார்மல் ஃபிஷ் ஃப்ரை தான், பட் இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நாங்கள் சாப்பிட்டும் திருப்பி வீட்டுக்கு வந்தாச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் வந்து வெடி போடுறதா ஃபுல்லாக. அண்ட் நாங்கள் வந்து மேலே லைட்ஸும் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்களா எப்படி மூடியாக இருக்குன்னு. ஸோ அதனால் இப்படி தான் இருக்கும், நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். அண்ட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2K வாலா வந்து இப்போ நான் போடுறேன், அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. அண்ட் நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருப்பேன், இல்லைன்னா நம்ம கிராக்கர்ஸ் அன்பாக்சிங் வீடியோலேயே நான் சிலது சொல்லியிருப்பேன். லைக் இதை வந்து நான் தீபாவளி vlogல போடுறேன்னு. அண்டு அதுலேயும் சிலதெல்லாம் இருக்குது, நான் வந்து அதையும் நான் காட்டுறேன். அண்ட் இதை போட்டோன்னே பாருங்கள் எப்படி இல்லை ஆக்சுவலி கொஞ்சம் சின்ன ஸ்பேஸ் தானே, அதனால் வந்து ரொம்பவே என்ன கிளாஷ் ஆகி அப்படியே வந்து ரொம்ப ஒரு செகண்டில் வந்து நாங்களே பயந்துட்டோம், என்னடா இது இப்படி நடக்குதுன்னு. பார்த்தா அது ஒன்றும் இல்லை, சின்ன ஸ்பேஸ்னால அவ்வளோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சாதா இந்த ஒரு ஃப்ளவர் பாட் மாதிரி தான், பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ, அந்த அது சின்ன கேமரா இருக்கும் பார்த்திங்களா, ஃப்ளாஷ் லைட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டினியூஸாக 40 செகண்ட்ஸ்க்கு அட்லீஸ்ட் அடிச்சிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி தான் ஒயிட் கலரில் லைட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ. அண்ட் இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா வந்து இது நான் இப்போ சொல்லியிருப்பேன், இது ஒரு கேன் மாதிரி ஒரு வெடி. இது வந்து நானே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இதை நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன்னு. அண்ட் இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சாதா, அதுவும் நான் திடீர்னு வந்து நினச்சது பாம் மாதிரி இருக்குன்னு பார்த்தா இது வந்து லைக் அதுவும் ஒரு ஃப்ளவர் பாட் மாதிரி தான். அண்ட் இதுவுமே நான் காட்டியிருப்பேன், நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்னு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் கலர், பீகாக் மாதிரி பாருங்கள். அது வந்து கலர்ஃபுல்லாக வெடிக்கும், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து பாம் மாதிரிலாம் கிடையாது. இதுவும் நல்லாவே இருந்துச்சு, பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு, பாருங்கள் நீங்களே.
நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து புதுசு தான். இது நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோலேயே, இதையும் நான் காட்டுறேன்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும், நான் சொன்னேன் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸ்பார்க்லர்ஸ் தான், இதுவுமே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் ரப்பர் பேண்ட் கொடுத்துருப்பாங்க. ரப்பர் பேண்டோடையே தான் நீங்கள் வந்து இதை ஃபை பண்ணணும். ஸோ இது வந்து மேலே ஏற ஏற அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ பாருங்கள். இது இந்த வருஷம் தான் எங்களுக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 பாக்ஸ் இருந்துச்சு. அண்ட் இதுவுமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து போன வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். இதோட எங்கள் தீபாவளி முடிஞ்சிருச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் எல்லாருக்கும் பிலேட்டட் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாய்.